அடுத்ததாக இன்றைய சிங்கள பத்திரிகைகளில் வெளிவந்த பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இன்றைய சிங்கள பத்திரிகைகளிலே வெளிவந்த பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். முதலாவதாக இன்றைய லங்கா தீப் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். லங்கா தீப பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கோட்டி பாலுவக்க சல்லி கொஹேந்த், அதாவது பதினைந்து கோடி சல்லி அல்லது பணம் எங்கிருந்து வந்தது, அல்லஸ் கொமிசமின் விமர்சனம், ஊழல் ஆணைக்குழுவால் கேட்கப்பட்டிருக்கின்றது இந்த கேள்வி. கேலிய ரம்புக்வெல்லவின் மகனிடம் கேலியகே புத்தாகே சுப்பிரி கெவால் தெகாக் தானம், அதாவது கேலியவின் மகனின் இரண்டு சொகுசு வீடுகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. சந்த கார்டு நமசியாக் பியோன் லங்க தியாகன வாக்காளர் அட்டைகள் ஒன்பது நூறு வாக்காளர் அட்டைகளை தபால் ஊழியர் அல்லது தபால் விநியோகிக்கும் பியோன் என்று சொல்லக்கூடிய நமது தபால்காரர் கையிட அவர் கையிலே ஒன்பது நூறு தொள்ளாயிரம் சந்த கார்டு இருந்திருக்கிறது. දේශපාලන වේදිකාවලට නැග්ග නිලධාරීන් දානමයට ඡන්ද වැඩ තානම්, அதாவது அரசியல் மேடைகளில் ஏறிய பத்தொன்பது அதிகாரிகளுக்கு தேர்தல் கடமைகள் செய்ய தடை. ජාත්‍යන්තර බැඳුම්කර හිමියන් සමග ණයසාන ගිවසුමක්, அதாவது கடன் மறுசீரமைப்பு, கடன் வழங்குனர்களுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்க. ජනාධිපති වරණේ ඡන්ද විමසීම එට என்ற செய்தியும், ජනාධිපති වරණේදී ඡන්දය දෙන හැටි என்ற செய்தியும், எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்ற செய்தியும், கேலியகே புத்தாகே கெவால் திகாக் தானம் என்ற செய்தியும், மெதிவர்ணேதா தும்ரிய தாவனே சாமான பரிதி, அதாவது தேர்தல் தினத்தன்று புகையிரத சேவைகள் வழமை போல் செயற்படும் என்ற செய்தியும் வெளியாகின்றது. අපේක්ෂකයන් ඉහළ පහළ දහා සමාජ මාධ්‍ය පෝස්ට් අටසිය දෙකක් සොයාගෙන வேட்பாளர்களை கீழும் மேலுமாக அவர்களது தரத்தை உயர்த்தியும் தாழ்த்தியும் பதிவிட்ட எண்ணூற்றி இரண்டு பதிவுகள் அகற்றப்பட்டிருக்கிறது அல்லது தேடி பிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி வர்ணே சந்த பிரதிபல விசேஷ அதிரேக, அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சிறப்பு ஒரு பத்திரிகையும் வெளியாகி இருப்பதாகவும் அத பத்திரிகையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பாருங்கள். அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இப்படி சொல்கின்றது. லங்கம சந்த வெடட்ட கீங் சந்தேட்ட கமட்ட யன்ன பஸ் அடுய், සෑම පොලිසියකටම කැරලි මර්දන කණ්ඩායමක්. அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் தேர்தல் கடமைக்கு சென்று விட்டதால் சந்தேட்ட கமட்ட யன்ன பஸ் அடுய், வாக்களிக்க ஊருக்கு செல்வதற்கு பஸ்கள் குறைவு என்ற செய்தி இன்றைய அருண பத்திரிகையிலே வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று எல்லா போலீஸ் பிரிவுகளிலும் கழக தடுப்பு போலீஸ் பிரிவு அமைக்கப்பட்டிருப்பதாகவும், சந்தராஜகாரிய மகாரின நிலதாரின்ட்ட தண்டுவம் தேர்தல் கடமைகளை புறக்கணிக்கும் அதிகாரிகளுக்கு எதிராக தண்டனை என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது இன்றைய அருண பத்திரிகை. அடுத்ததாக இன்றைய திவயின பத்திரிகையை பார்க்கலாம். இன்றைய திவயின பத்திரிகையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. නවවන විධායක ජනාධිපති තේරීම තීරණය එට ඔබේ අතේ. அதிலே ஜே ஆர் ஜெயவர்தன இருக்கின்றார், ரணசிங்க பிரேமதாஸ் இருக்கின்றார், டி பி விஜயதுங்க இருக்கின்றார், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அம்மையார் இருக்கின்றார், மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன அவர்கள், அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச அவர்கள், அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எனவே ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்ற அந்த சதுரத்திற்குள் கேள்விக்குறியாக இருக்கின்றது. கலபல கலோத் பிரதிபல சூன்யாய், அதாவது ஆர் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் வாக்களிப்பு நிலையத்தின் அந்த வாக்களிப்பு நிறுத்தப்படும், மீண்டும் அந்த வாக்களிப்பு அங்கே நடத்தப்படும், அதற்கு பின்னரே இறுதி முடிவு வெளியிடப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது வாக்களிப்பு நிலையங்களில் ஏதாவது பிரச்சனை கலவரம் நடந்தால். சரி, அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ஸ்ரீலங்காவட்ட டாலர் கோட்டி எக்தாஸ் அத்சிய பணாக்க நய சஹானயாக், அதாவது இலங்கைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா கடன் மறுசீரமைப்பு தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கின்றது. ජනාධිපති වරණයට සියල්ල සූදානම් තැපැල් ඡන්ද ගණන් කිරීම එට පස්වරු අතරයි පාළුවට, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டது. தபால் மூல வாக்கு எண்ணிக்கை நாளை மாலை நான்கு பதினைந்துக்கு ஆரம்பமாகும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி எக்கோட்டி ඇත්ත එක් ලක්ෂයෙන් සිය වරම් පාවිච්චි කරන ජනාධිපතිවරණයේ එට, அதாவது ஒரு கோடி எழுபத்தொரு லட்சம் பேரின் உரிமையை அல்லது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தும் ஜனாதிபதி தேர்தல் நாளை. සමාජ මාධ්‍ය තවම වැඩ, பார்த்தீர்களா? எல்லா பிரசார நடவடிக்கைகளும் ஓய்ந்தாலும் கூட சமூக வலைத்தளங்களிலே இன்னும் தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும், කෑලියගේ පුතු රමිත්ගේ සුපිරිමාල් නිවාස දෙකකට තානමක් என்ற செய்தியும், கேலியவின் மகனது இரண்டு சொகுசு வீடுகள் தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.